Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நடந்துச்சுனாக்கா, பேராசை பெரு நஷ்டம்னு சொல்லுவாங்களே, அது நம்ம விஜயா விஷயத்தில் தான் நடக்குது. விஜயா வந்துட்டு என்ன நினச்சாங்க, ஒரே நாளில் வந்துட்டு எண்பது பசங்க வந்து ஜாயின் பண்ணிவிடுவாங்க, நம்ம வந்துட்டு நம்ம லட்சம் லட்சமாக சம்பாதிக்கலான்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ என்னாச்சுன்னா, ஸ்கூல் ஓப்பன் பண்ணாங்க, ஆனால் ஒருத்தருமே வந்த பாடு இல்லை. வாசலில் வாசலை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க நம்ம விஜயாவும் பார்வதியும். இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எலி தான் காயுதுன்னா எலி புழுக்கையும் சேர்ந்து காயுதுன்னு ஒரு சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் நம்ம பார்வதி. விஜயா வந்துட்டு பார்வதி வீட்டில் வந்துட்டு ஸ்கூலை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பார்வதியை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. இது என்னது, ஒன்றுக்கு ஒருத்தர் கூட வரல, ஒருத்தர் கூட வரலன்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தாக்கா காலிங் பெல் அழுத்தினோன்னே நம்ம பார்வதி குடுகுடுன்னு ஓடி போய் கதவை திறக்கிறாங்க. யாரோ ஒரு யாரோ ஸ்டூடெண்ட் தான் வந்துட்டாங்க போலன்னு பார்த்தாக்கா தண்ணி கேன் போடுறவர் வந்திருக்காரு. தண்ணி கேன் போட வந்தோடனே உள்ளே கொண்டே வச்சுட்டு போப்பா அப்படி சொன்னோடனே சரின்னு, இல்லைம்மா பேலன்ஸ் நிற்கிது எப்போ தரீங்க அப்படின்னோடனே, பேலன்ஸ் இந்த வாரத்தில் கொடுத்துட்றேன், உனக்கு நிறையா தண்ணி கேன் போடுற வேலை வேறு நான் கொடுக்க போகிறேன், நாளையிலேருந்து எப்படியும் நாலஞ்சு கேன் போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, நாலஞ்சு கே நாலஞ்சு கேனா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நான் சொல்கிறேன், ஃபோன் பண்ணோன்னே நான் கொண்டாந்து போடு அப்படின்னோடனே அவர் போயிட்டார் சந்தோஷமாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேன் போடுறவன் தான் வந்தானா அப்படின்ட்டு விஜயா உட்காந்துருக்காங்க சோகமாக. அடுத்து வந்து பார்த்தா காலிங் பெல் அழுத்தினோன்னே பார்வதியே ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தாக்கா அடுத்து மளிகை மளிகை கடையில் இவங்க சொல்லியிருக்காங்க பொருள் கொண்டாந்து வச்சுட்டு போகிறாங்க. இதையும் பார்த்தோன்னே விஜயாவுக்கு டென்ஷன் ஆகிடுது. என்ன உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் தண்ணி கேன் போடுறவங்க மளிகை சாமான் போடுறவங்க இப்படி தான் வருவாங்களா அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அடுத்து பார்த்தாக்கா காலிங் பெல் அழுத்தினோன்னே குடுக்குடுன்னு ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தாக்கா ஒருத்தர் நிற்கிறாரு. ஒருத்தர் நின்று விசாரிக்கிறாரு, இது என்னம்மா நடன ஸ்கூல் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, எத்தனை பேர் எத்தனை குழந்தைங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு மாதம் மாதம் எவ்வளோ அமௌண்ட்டு, இதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க தெளிவாக எல்லாத்துக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம விஜயாவும் பார்வதியும். கடைசியாக என்னன்னாக்கா, நீங்கள் உங்கள் பையனை சேர்க்க போகிறீங்களா உங்கள் பொண்ணை சேர்க்க போகிறீங்களான்னு விஜயா கேட்குறாங்க. நான் எதுக்குமா சேர்க்கணும் அப்படின்னோடனே, அப்புறம் இந்த இதெல்லாம் விசாரிச்சிங்களே அது சேர்த்து விட்றதுக்கு தானே விசாரிச்சிங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா, நான் இபி ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன், இது சாதாரண வீடாக இருந்தால் ஓகே, இப்போ இந்த வீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு நடன ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இப்போ வந்து இது ஒரு கமர்ஷியல் ஏரியாவாக ஆயிடுச்சு ஒரு பிளேஸ் இது. இப்போ வந்து இதுக்கு வந்து நீங்கள் வீட்டில் கரண்ட் கட்டுற கரண்ட்டு பில்லை விட மூணு மடங்கு அதிகமாக நீ கரண்ட்டு பில் கட்டணும். நீங்கள் இந்த ஃபார்மை வந்துட்டு இபி ஆஃபீஸ்லேருந்து கொடுக்க சொன்னாங்க, நான் கொடுத்துட்டேன், இதை ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் இபி ஆஃபீஸில் போய் பேசிங்கன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டு கிளம்பிட்டார். பார்வதி ஆணு வாயை பொளக்குறாங்க, ஐயோயோ கரண்ட்டு பில்லு ஏற்கனவே இந்த வீட்டுக்கு நிறையா கட்டிக்கிட்டு இருக்கேன், இதில் என்னன்னா இந்த ஆள் இப்படி சொல்லிட்டு போகிறாரே அப்படின்னு பா இவங்க விஜயா சொல்கிறாங்க, இதை ஏன் கவலைப்படுற, இப்போ நம்ம ஸ்கூலில் நிறையா பசங்க வந்து ஜாயின் பண்ணிட்டா நிறையா நான் சம்பாதிப்பேன், பெரிய தொழிலதிபராக இருப்பேன், இந்த கரண்ட்டு பில்லாம் நானே கத் கட்டிக்கிறேன் பார்வதி, நீ ஏன் ஃபீல் பண்ணுற அதை பற்றி அப்படின்னோடனே என்னமோ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. இதை மாதிரி வந்துட்டு அவர் கேட்டதுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நீ உளறி வைக்கிற, வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதானேன்னு பார்வதி சொல்கிறாங்க. அவர் ஸ்கூலில் கொண்டாந்து அவர் பையனையோ பொண்ணையோ சேர்க்க போகிறாருன்ட்டு நான் எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்னா, சரி சரி நீ இனிமேல் வாயை திறக்காத யார் வந்தாலும் அப்படின்னோன்னா அடுத்து ஒருத்தர் வராரு. ஒரு பொண்ணை ஜாயின் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டு வராரு அவரோட பொண்ணை. இவங்க என்னன்னாக்கா ஏற்கனவே வந்து ஈபிலேருந்து வந்து இப்படி ஃபார்ம் கொடுத்துட்டு போயிருக்காங்களா, அதே மாதிரி ஏதாவது தண்ணிக்கு கார்பரேஷன்லேருந்து இது மாதிரி யாராவது வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பயந்துக்கிட்டு இங்கேருந்து ஓடி போய் பார்வதி போய் யார் என்னான்னு விசாரிக்கிறாங்க. ஏம்மா இங்கே தான் நடன ஸ்கூல் நடத்துகிறீங்களா அப்படின்னோடனே பார்வதியோட இல்லை இல்லை இங்கெல்லாம் நடத்தலைன்னா, ஏதோ போர்டெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதெல்லாம் வந்துட்டு வேறு ஒருத்தவங்க வச்சுருக்க போர்டு அதை எடுத்துருவாங்க அப்படின்னோடனே, அப்போ இங்கே யாருமே சொல்லிக் கொடுக்கலையா, இது நடன ஸ்கூல் கிடையாதா அப்போ அப்படின்னா, இங்கே யாரும் சொல்லிக் கொடுக்குறவங்களும் கிடையாது, இது நடன ஸ்கூலும் கிடையாது, வீடு இது, கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு, அப்பா அப்போ நான் வந்துட்டு ஜ ஜாயின் பண்ண முடியாதா பரதநாட்டிய ஸ்கூலில் அப்படின்னு சொன்னோன்னே விஜயா காதில் விழுந்துருது. ஒடியாந்து வந்துட்டு சார் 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 வாங்க சார் வாங்க சார், இதுதான் சார் டான்ஸ் ஸ்கூலு, நான் தான் சார் சொல்லி கொடுக்குற டீச்சரு, வாங்க உள்ளே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அட போம்மா, நீ என்னன்னா அந்தம்மா என்னன்னாக்கா இது இங்கே ஒன்றுமே ஸ்கூலும் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்குது, நீ என்னன்னாக்கா உள்ளே வாங்க நான் தான் சொல்லி கொடுக்குற டீச்சர்னு சொல்கிற, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, சரியான தில்லுமுல்லாக இருக்கும் போல் இருக்க, சரி வான்ட்டு அவர் பொண்ணை கூப்பிட்டுட்டு வராரு. நீ வாமா நான் நான் வேறு நல்ல ஸ்கூலில் உன்னை ஜாயின் பண்ணி விட்றேன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு போயிட்டார். இப்போ பார்வதியும் விஜயாவும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. இப்போ அடுத்து என்னன்னாக்கா விஜயா அப்படியே த சோக கீதம் பாடிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, ஒரு பிஸ்னஸோ ஒரு கடையோ ஒரு தொழில் எது ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் நமக்கு அதில் ஏற்கனவே வந்து யாராவது ஒரு கஸ்டமர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்கிற மாதிரி இருந்தால் அதை ஆரம்பிக்கணும். நீ வந்துட்டு இது மாதிரி நடன ஸ்கூல் ஆரம்பிக்கிறங்கிறது நல்ல விஷயம். உன்னை நம்பி ஒரு அஞ்சு குழந்தைங்க ஆறு குழந்தைங்க இருந்துருந்துச்சிங்கனாக்கா நீ இப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னா அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் திடுதிப்புன்னு உன் மருமக சொன்னான்னு திடுதிப்புன்னு க ஸ்கூலை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ யாருமே வரலன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சாப்பிடாம உட்காந்துருக்கியே அப்படின்னோடனே, எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம் விடுங்க, நான் என் இது மனசுக்குள்ளே என் எவ்வளோ லட்சியம் இருந்துச்சு, இன்றைக்கி தான் அந்த எப்படியாவது இந்த மாதிரி ஒரு நடன ஸ்கூலை ஓப்பன் பண்ணி என்னோடய லட்சியத்தெல்லாம் நான் நிறைவேற்றிக்கலான்னு பார்த்தாக்கா இப்படி ஆயிடுச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் வராரு, என்ன நடன சிகாமணி இப்படி சோகமாக உக்காந்துருக்காங்க அப்படின்னோடனே உடனே விஜயா சொல்கிறாங்க, நான் ரொம்ப டென்ஷனில் இருக்கேன் ஒழுங்காக போயிடு அப்படின்ட்டு. என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட கேட்குறாரு. அதுவாடா அவள் ஸ்கூல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கால, யாருமே ஒருத்தரும் வரலையாம், வந் ஃபஸ்ட்டு நாளே யார் வருவாங்க, ஒவ்வொருத்தவங்களாக தானே வருவாங்க அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, அவளுக்கு ஒரே நாளில் சம்பாதிக்கணும்னு ஆசை, அவளெல்லாம் திருத்தவே முடியாது அப்படிங்கிறாரு. அடுத்து என்னன்னாக்கா இப்போ முத்து சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், கண்டிப்பாக வந்து வருவாங்க, ஒவ்வொருத்தவங்களாக தான் வருவாங்க, ஸ்டார்டிங்கில் எல்லாம் வந்துடுவாங்களான்ட்டு. இப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது சாப்பிட கூப்பிட்றாங்க மீனா. எனக்கு ஒன்றும் சாப்பிட அது ஒன்றுமே வேணாம், நான் போகிறேன் ரூமுக்கு, நீனும் உன் புருஷனும் உட்காந்துக்கிட்டு நல்லா கொட்டிக்கோங்க, நான் எனக்கு வந்து இது மாதிரி ஒன்றுமே யாரும் வரல, ஸ்கூலுக்கு வரலன்னொன்னே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, எங்களுக்கும் கவலையாக தான் இருக்குது அப்படின்னா. ஆமாம் ஆமாம் ரொம்ப கவலையாக தான் இருக்குது, நீ தானே முத முதல்ல விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்ச, அதுதான் விளங்காமையே இருக்குது அப்படி சொல்லிவிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்து சொல்கிறாரு, அம்மா இப்படி சொல்லிட்டு போனதுனால ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு. அவங்க தான் எப்போதும் என்ன அப்படி தானே பேசுவாங்க, நான் அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலை, அவங்க கவலைப்படுறது தான் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஒரு பிஸ்னஸ்ஸு ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு நாளே யாருமே கடைக்கு வரலைனாக்கா எல்லாருக்கும் அந்த கஷ்டம் இருக்கும்ல, அதே போல் தான் இப்போ அவங்களுக்கு கஷ்டம் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுனே தெரிலையே அப்படின்னு மீனா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அதுக்கு என்கிட்ட ஒரு கைவசம் ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னோடனே, என்ன ஐடியா அப்படின்னோடனே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பொழுது விடியுது. நம்ம பார்வதியும் விஜயாவும் வாசலை வாசலை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க, யாராவது வராங்களான்னு பார்த்துக்கிட்டு. பார்த்தாக்கா காலிங் பெல் அழுத்துற மாதிரி சவுண்டு கேட்குது. உடனே ஓடி போயிட்டு பார்வதி வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தோன்னே நம்ம முத்துவும் மீனாவும் நிற்கிறாங்க. கையில் வந்துட்டு பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் தட்டில் தாம்பாளத்தில் வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க அங்கே. இப்போ வந்து மீனா ஜாயின் பண்ண போகிறாங்களா யார் ஜாயின் பண்ண போகிறாங்கன்னு தெரில டான்ஸ் ஸ்கூலில். இப்போ கதவை திறந்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. விஜயா அதிர்ச்சியாக பார்க்குறாங்க இவங்க ரெண்டு பேரையும். இப்போ வந்து இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம மீனாவும் விஜயாவும் டான்ஸ் ஆடுறாங்க, பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடிக்கிட்டு இருக்கும்போது மீனா சூப்பராக ஆடுறாங்க, விஜயாவும் சொல்லி கொடுக்குறாங்களா ஆடுறாங்களான்னு தெரில. ஆனால் கையை தூக்கி இப்படின்னு ஏதோ ஒரு ஸ்டெப்பு போடுறாங்க, கையை அப்படியே புளிச்சு பிடிச்சி இழுத்துக்குச்சு அவங்களுக்கு. இப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க ஆ ஆ ஆன்ட்டு. இதோட இதோட இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நாளைக்கு தான் தெரியும். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.